பார்த்துருவோம். வாங்க எல்லாரும். என்ன
இங்கே வந்திருக்கிற இடம் சிவகாசி, அப்படி தானே?
Sivakasi near ten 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 kilometre
ஆமாம், சிவகாசி ஒன்றியம் தானே இது?
Vembakottai ஒன்றியம்,
வெம்பக்கோட்டை ஒன்றியம். சரி, வெம்பக்கோட்டை ஒன்றியம். ஊர் பேர் E.T.ரெட்டியப்பட்டி.
ஈட்டி ரெட்டியப்பட்டி.
அந்த ஈசான மூலையில் ஒரு போர் ஓடுகிட்டு இருக்கு.
ஆ ஆமாங்க சார்.
முப்பதுல வந்த தண்ணி, அப்படி தானே?
ஆமாம், அது முப்பது அடியில் வந்து
ஆழம் அதிகப்படி ஆழம்
அது அறநூறு அடி போடும்.
அறநூறு அடி போட்டிருக்காங்க. இப்போ நாம் தென்கிழக்கு மூலையிலேருந்து பார்க்கோம், அப்படி தானே?
ஆமாம், தென்கிழக்கு.
தென்கிழக்கு மூலையிலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு நாற்பத்தஞ்சு மீட்ரு நாற்பது மீட்ரு ரிப்போர்ட்டு கிடைக்கும்.
ஆ
ஆழம் வந்து இரநூறு மீட்ரு ஆழம் வச்சுருக்கோம்.
ஆமாம்,
ஒரு பத்து நிமிஷத்தில் பாருங்கள், ரிப்போர்ட் வந்துடும்.
சரி.
பூமியை ரெண்டாக வெட்டி எங்கே தண்ணி இருக்குது, இருந்தால் எத்தனை அடி ஆழத்தில் இருக்குது, அந்த ஆழம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
ம்
மற்றபடி தண்ணி உள்ள இடம் அப்படின்னா தண்ணி ஏதாவது ஒரு வந்துடும்.
ஓ, இந்த க ரிப்போர்ட் வந்துடும்.
ஆமாம்,
ம்
இப்போ இது கிழக்கு மேற்க பார்க்கும்.
ம்
இந்த ஏரியாவில் இயற்கையான பாறை அமைப்பு ஏதாவது உண்டா? மேலே தெரிகிற மாதிரி பூமிக்கு மேலே இங்கே எங்கேயுமே பார்க்கவே முடியாது.
ஆ இந்த பக்கம் எல்லாமே அப்படியெல்லாம் கிடையாது. ஆமாம்.
ஃபுல்லாக கரசக்காடு.
ம்
கரசக்காடுனாலே கீழே கருங்கல் பாறை தான் வரும்.
ஆமாம், நூறு அடிக்கு வரைக்கும் அந்த கிராவல். நெக்ஸ்ட்டு வந்து கருங்கல் பாறை வரும்.
ஆமாம் ஆமாம். ஸோ இந்த ஏரியாவில் ரெண்டு மைனஸ் பாயிண்ட்டு, மழை அளவு குறைவு, மழை அளவு ரொம்ப குறைவு.
ஆமாம், ரொம்ப குறைவு.
இன்னொன்று வந்து இந்த கரிசல் ப மண், மழை பெய்கிற தண்ணி உள்ளே விடாது, மேலே தேங்கி நிற்கும்.
ம் உள்ளே விடாது, தேங்கி நிற்கும்.
என்ன இது ரெண்டுமே மைனஸ் பாயிண்ட்டு.
கரிசல் மண்ணே வாங்கி. ம்
இந்த நிலத்தடி நீர் வளம் இந்த ஏரியாவில் குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் மழை அளவு குறைவாக உள்ளது, இன்னொன்று இந்த கரிசல் மண் தான்.
கரிசல்
நீங்கள் ஆழம் போவோம் வருவோம் வருவோம்னு நினச்சிட்டு தேவையெல்லாம் போட வேண்டாம்.
ம்
இந்த ரிப்போர்ட்டை கையில் பார்த்துக்கிட்டே நீங்கள் தேவையான அளவு ஆழம் போட போட்டுக்கலாம்.
பார்த்துட்டு.
முதல் ஸ்கேன் தென் கிழக்கு மூலையிலேருந்து பார்த்த ஃபஸ்ட்டு நாற்பது மீட்டர் டிஸ்டன்ஸ் உள்ள ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது கொஞ்சம் டீப்பராக நூறு மீட்டருக்கு கீழே ஒரு பிரேக் கிடக்கு, பாறை முறிஞ்சு. மேலே ஒரு அறுபது அடிக்குள்ளே, முப்பது அடிலேருந்து அறுபது அடிக்குள்ளே ஒரு சின்ன ஈரம் தான். அதுக்கு கீழே ஃபுல்லாக பாறை. நூறு மீட்டருக்குள்ளே பிரேக்கு வருது அதில். இது ரெண்டாவது ஸ்கேனு. வட மேற்கு மூலையிலேருந்து ஃபஸ்ட்டு நாற்பது மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு, இரநூறு மீட்டர் ஆழம். இங்கிட்டு பக்கத்தில் பெரிய கம்மாய், ரெயின்பெட் டேங்க் அந்த மாதிரி இது இருக்கா?
அதான் இந்த இந்த பக்கம் அந்த இதுக்கப்புறம் ஒரு நூறு மீட்டரில் அந்த பக்கம் ஒரு பெரிய டேங்க் ஒன்று.
டேங்க் இருக்குது. அது பெரிய, ரொம்ப பெரிய டேங்கா?
ஆமாம் ஆமாம், அது பெரிய ஒரு மூணு மூணு ஏக்கரில் இருக்கிற தண்ணி இருக்குது சார்.
இந்த வருஷம் மழை மழை இந்த வருஷம் மழையில் தே தேங்கிச்சா தண்ணி இருக்குது.
தண்ணி பாதி அளவு தண்ணி.
ஸோ அது பக்கத்தில் குளம், குட்டை, ஏரி, ஆறு இருக்குது. நமக்கு ரீசார்ஜிங் ஃபேக்டர் அதான் நீர் உட்சரிவு அமைப்பு, அது கண்டிப்பாக இருக்கணும்.
ஆ அதான், அது ஒன்று தான். ம்
ஏன்னா இதில் மழை பெய்கிற தண்ணி அப்படியே உள்ளே போகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்.
ஆமாம்,
குளம்னு வைங்க, இந்த க மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு அந்த சிதைவு பாறையில் கொண்டு நேரடியாக சேர்ந்துடும், வேகமாக உள்ளே போகும்.
நேரடி சேர்த்துறோம். ம்
இது கடினத்தன்மையும் கூட தான் இருக்கும் இந்த ஏரியாவில்.
ம் கடினத்தன்மையும்
நீரின் கடினத்தன்மை ஒரு எண்ணூறு இருக்குமா?
இன்னும் செக் பண்ணலைங்க சார்.
செக் பண்ணலையோ?
இனிமேல் தான் பண்ணணும். ஒவ்வொரு ப்ராசஸ் தான் ஒவ்வொன்றா முடிச்சுட்டு பார்க்கணும்.
க குறைந்தபட்சம் எண்ணூறு இருக்க வாய்ப்பு.
அதாவது இன்னும் கொஞ்சம் நல்லா டெ டெப்த்துலேருந்து நல்லா வாட்டரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் செக் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி சரி. இப்போ வாயில் வாயில் வச்சா குடிக்க முடியுதா?
அப்போ தானே ஒரு நேச்சர். அது ஓரளவுக்கு குடிக்கலாம் சார்.
அப்படியா?
கொஞ்சம் அதான் கொஞ்சம் இதாக இருக்கும்.
குடிக்க முடியுதுன்னா நானூறு கிட்ட இருக்கும்.
ம் ம் தண்ணி நல்ல தண்ணி.
நானூறு ஐநூறுக்குள்ளே இருக்கும். வாயில் வச்ச வாயில் வச்சோடனே துப்புற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணூறுக்கு மேலே.
அப்படியெல்லாம் இல்லை, அதில் குடிக்கலாம்.
அப்படி இல்லை. ஓகே.
என்ன அந்த ஒரு ஹீட்னஸ் இருக்கும். அந்த சுண்ணாம்பு பாறை அப்படின்னா கொஞ்சம் ஹீட்டு, ஒரு வெந்நீர் குடித்தா எப்படி இருக்கும் அந்த ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆமாம், சுண்ணாம்பு பாறை. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அந்த மண்ணின் வளம் எப்படி உருவாகுதுன்னா நிலத்தடி பாறை அமைப்பினுடைய சிதைவை வச்சு தான் மண் உருவாகுது.
மண் ம்
ஸோ இந்த மண்ணில் பட்ட தண்ணி உடனே இதில் உள்ள உப்பை ஃபுல்லாக கரைச்சிக்கிட்டு தான் உள்ளே போகும்.
ஆமாம், உப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணி தானே கொண்டு போகும்.
ஸோ மழை நீரில் எந்த விதமான உப்பு கரைசலும் இல்லை, சுத்தமான ஹெச் டூ ஓ.
இல்லை
இந்த மண்ணில் பட்டோடனே இதில் உப்பை ஃபுல்லாக கரைஞ்சி உள்ளே போயிடும், மா மாற்றிக்கிடும்.
மண்ணில் போட்டோன்னே அது உள்ள மண்ணோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி வந்து அப்படியே மாறிடுது.
ஆமாம்,
ம்
நம்ம இடத்துக்கு ம இடம் மாறுறோம் இல்லையா, அதே மாதிரி தான்.
ம் அந்த மாதிரி.
இது இந்த பூ பறித்து போவாங்களா எப்படி?
ஆமாம், பறிக்கிறது தான்.
ம்
இன்னும் பெருசாகணும்.
ம்
பெருசாகி பறிக்கலாம்.
செடியோடு பறிச்சிருவீங்களா, பூ மட்டும் பறிப்பீங்களா?
இல்லை, கட் பண்ணுவாங்க.
ஆ பூ ஓ, வேரோட கட் பண்ணிடுவாங்க.
வேரோட கட் பண்ணிட்டு மேலே மேலே மட்டும் கட் பண்ணுவாங்க.
ம்.
திரும்பி தழைக்கும்.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அறுபது மீட்டர்லேயும் நூற்றி இருபது மீட்டருக்குள்ளேயும் ரெண்டு பிரேக் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளமே இல்லை. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதுலேயும் எழுபது மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக்கு, நூற்றி இருபத்தஞ்சி மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஸ்கேன்லேயும் உள்ள ரெண்டு பாயிண்ட்லேயும் எதனாலும் போர்வெல் போடலாம். முக்கியமாக மூணாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு, கிழக்குள்ள பாயிண்டில் போர்வெல் போடலாம். ஓரளவுக்கு தண்ணீர் வர வாய்ப்பு இருக்குது.